கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். உந்தன் நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உம்மால் கூடும், எல்லாம் கூடும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே. கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே. உந்தன் நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் வார்த்தையா புயல் காற்று ஓய்ந்தது, உந்தன் வார்த்தையா புயல் காற்று ஓய்ந்தது. உந்தன் பார்வையா திருந்தினார் பேதுரு, உந்தன் வார்த்தையா திருந்தினார் பேதுரு. கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே. கூடாதது ஒன்றுமில்லையே, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லையே. உந்தன் நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் நாமத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே. உந்தன் சமூகத்தில் எல்லாம் கூடும், எல்லாம் கூடுமே.
என் தேவனாகிய கர்த்தராலே கூடாத காரியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்பா. நீர் எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறீர். நீ செய்ய நினைத்த எதுவுமே தடைபடாது சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையில் உங்களை மாத்திரம் நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. உங்கள் நாமம் பலத்த துருகமாக இருக்கிறதற்காக நன்றி. உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். வாசித்த இந்த வேத வசனத்தில் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் என்றால் என்ன? நம்ம வேதத்தில் படிக்கும்போது ஆதியாகம புஸ்தகத்தில் 17ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் வாசித்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தரிசனமாகி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அப்போ ஆண்டவருடைய நாமம் என்ன என்று பார்த்தா சர்வ வல்லமை உள்ள தேவன் அவர். அதான் அவருடைய நாமம். அப்போ அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமந்தான் நமக்கு பலத்த துருகமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை. துருகம் என்று சொல்லும்போது நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னும் சங்கீதத்தில் 61:3 சொல்கிறது, நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர். அப்போ துருகம் என்று சொன்னால் நமக்கு விரோதமாக வரக்கூடிய தீய காரியங்கள், தீய ஆவிகள் அல்லது தீய செயல்களில் நம்ம பாதுகாப்பாக இருப்பதற்கு தான் நமக்கு துருகம் தேவைப்படுகிறது. இப்போ ஆண்டவர் நமக்கு எப்படி இருக்கிறார்னா, சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாக இருக்கிறார். சத்துரு நமக்கு விரோதமாக தீமையான காரியங்களை விதைச்சி உங்களை அழிக்கணும், உங்களை கொல்லணும், உங்களை இல்லாமலாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறான்னு வைத்துக்கொள்ளுங்களேன். அப்படி முயற்சி பண்ணி உங்களை அழித்து இல்லாமலாக்கி கொண்டு போடணும்னு அவன் நினைக்கும் பொழுது நமக்கு துருகமாக அல்லது பாதுகாப்பாக யார் இருக்கிறா என்று பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய தேவன் தான் நமக்கு துருகமாக இருக்கிறார். சங்கீதம் 144:2 சொல்கிறது, அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பியிருக்கிறவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறீர். ஒரு மனுஷன் கர்த்தருடைய நாமத்தின் மேலே நம்பிக்கை கொண்டு அந்த கர்த்தர் தான் எனக்கு துருகம், அந்த கர்த்தர் தான் எனக்கு சத்துருக்களுடைய கையிலிருந்து என்னை காப்பாற்றுறதுக்கு எனக்கு அடைக்கலமாக இருக்கிறாரு என்று எந்த மனுஷர்கள் கர்த்தரை நம்புகிறாங்களோ அவங்க எப்படி வாழ்வாங்களா பார்த்தீங்களா? அவங்க நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பானாம். இந்த உலகத்தில் அருமையானவர்களே, நமக்கு பாதுகாப்பு எங்கேயுமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பை தேடி எங்கேயெல்லாம் அலைஞ்சாலும் நீங்கள் பாதுகாப்பை கண்டுபிடிக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் ஸ்தோத்திரம் ஒரு அடைக்கலம், சுகமாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவம் உண்டாகிறது. நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான். இந்த நாளிலையும் கூட உங்களுக்கு விரோதமாக சில சத்துருக்கள் எழும்பி, சில மனிதர்கள் கூட எழும்பி உங்களை பகைச்சி உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டு உங்களை நான் இந்த பூமியில் இருக்க விட மாட்டேன் என்று சொல்லி உங்களுக்கு விரோதமாக சில மனுஷர்கள் செயல்படலாம். அப்படி யாராயிலும் உங்களுக்கு செயல்படுறாங்களா? சாத்தானுடைய தூண்டுதலினால உங்களை நிர்மூலமாக்கி போடுறதுக்கு, அழிக்கிறதற்கு, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்கள் தொழிலுக்கு விரோதமாக, உங்களுடைய படிப்புக்கு விரோதமாக, நீங்கள் ஏதோ உலகத்தில் வாழும்போது உங்களை இல்லாமல் ஆக்கணுங்கிற ஒரு பிடிவாதத்தோடு சிலர் செயல்படுறாங்களா? அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவா பாருங்கள், கர்த்தருடைய நாமம் உங்களுக்கு பலத்த துருகமாக இருக்குது. அந்த பலத்த துருகமாகிய கர்த்தருடைய நாமத்துக்குள்ளே நீங்கள் ஓடி சுகமாய் தங்கியிருக்க உங்களை ஆண்டவர் அழைப்பு கொடுக்குறார். அப்படி யாருக்கு அந்த ஆண்டவர் அந்த பாதுகாப்பை வச்சுருக்காருன்னா நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் நீதிமான்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய சொந்த கிரியையினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டு பாவங்களெல்லாம் அறிக்கை செஞ்சு மனம் திரும்பி அவருடைய பாதையில் நடக்கிற ஒரு மனுஷனை பைபிள் நீதிமான் என்று சொல்லுகிறது. நம்ம செய்யக்கூடிய நல்ல கிரியைகளையோ தான தர்மங்களையோ நம்ம நீதிமான் ஆக முடியாது. நம்முடைய சுயத்தினால, நம்ம சுய நீதினால நம்மளை நீதிமான்கள் அல்ல. இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினால நானும் நீங்களும் நீதிமான்களாக இருக்கிறோம். நம்மளை நீதிமான்களாக ஆண்டவர் மாற்றி, அப்படி யார் நீதிமான்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாக இருக்கிறது. யோசேப்பை பற்றி பார்த்தீங்கன்னா, யோசேப்பு ஒரு நீதிமானாகிய மனுஷன். அவனுக்கு விரோதமாக நிறைய பாவ சோதனை வந்தது, அதெல்லாம் ஜெயித்தான், மேற்கொண்டான். ஆனால் அந்த பாவ சோதனை நடுவில் அவன் என்ன செய்தான் என்றால், தேவனை தன்னுடைய துருகமாக கொண்டு அவனுக்கு ஆபத்து வரும்போதெல்லாம், அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைத்த போதெல்லாம், அவன் போத்திப்பாருடைய வீட்டில் வேலை பார்க்கும்போது அவனுக்கு சோதனை வந்த போதெல்லாம், கர்த்தர் தான் எனக்கு பலத்த துருகம் என்று சொல்லி அந்த கர்த்தருக்குள்ளே, அந்த துருகத்துக்குள்ளே அவன் ஓடி அடைக்கலமாக இருந்ததுனால அவன் வாழ்க்கை சுகமாக இருந்தது.
இன்றைக்கி நீங்களும் சுகமாக இருக்க கர்த்தர் அண்டைக்கு வாருங்கள். இந்த பூமியில் மாத்திரம் இல்லை, நித்தியத்திலையும் மரணத்துக்கு பிறகும் நம்ம சுகமாக இருப்பதற்கான ஒரு வாழ்வை இயேசு உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இயேசுவை உங்களுடைய இரட்சகராக இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு உங்கள் பாவங்களை எல்லாம் இயேசு நடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்பி அவரை பின்பற்ற தீர்மானித்து பாருங்கள். உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். தகப்பனே, ஆண்டவரே, நீ கர்த்தர், எங்களுடைய கர்த்தருடைய நாமம் எங்களுக்கு பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான்னு சொன்னீங்களே, அந்த சுகமான வாழ்க்கையை தந்து ஆசிர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.